வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மதுரை பழங்காநத்தத்தில் ஹிந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் ஹிந்து மக்கள்லாம் ஒரு போராட்டம் நடத்தினாங்க பார்த்தீங்களா? சமீபத்தில் நடந்துச்சுல பிப்ரவரி 4ஆம் தேதி. அந்த போராட்டத்தை பார்த்து அதில் கூடின கூட்டத்தை பார்த்து பல பேர் பயங்கர ஷாக்காங்க. இந்த கூட்டத்துடைய பின்னணியை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, இது மாதிரி பிப்ரவரி 4ஆம் தேதி ஹிந்து முன்னணி வந்து ஒரு பெரிய போராட்டத்துக்கு அறிவிப்பு விட்டாங்க. திருப்பரங்குன்றம் மலையை காக்க, முருகன் மலையை காக்க எல்லாரும் ஒன்று திரள்வீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து முன்னணி ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. மதுரை மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, 2 நாட்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 3 பிப்ரவரி 4 144 தடை உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. போராட்டத்துக்கெல்லாம் அனுமதி கொடுக்கல, 144 போட்டாங்க. இந்த 144 எதிர்த்து ஹிந்து அமைப்புகள் என்ன பண்றாங்கன்னா கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுக்கு போய் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கிடைக்குது. அந்த போராட்டம் நடத்துவதற்கு பிப்ரவரி 4ஆம் தேதி அனுமதி கிடைச்ச ஒரு மணி நேரத்தில் கூடின கூட்டம் இது. அதுதான் இப்போ எல்லாருக்கும் பயங்கரமான ஷாக்கு. அது மட்டும் இல்லாம 144 தடை உத்தரவு பிறப்பிச்சாலும் திட்டமிட்டபடி ஆர்ப்பாட்டம் நடக்கும் அப்படின்னு பாஜகவினர், ஹிந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள்லாம் கருத்து தெரிவிக்கும் போது காவல்துறையினர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த முக்கியமான பாஜக நிர்வாகிகள், ஹிந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்களுடைய வீட்டுக்கே போய் காலையிலே போய் வீட்டு சிறை எல்லாத்தையும் வீட்டு காவலில் வந்து வச்சாங்க. சில பேர் புறப்பட்டு போறாங்க அப்படின்னா மதுரையை நோக்கி காரு இல்லை வேன்ல வந்து போறாங்க அப்படின்னா பாதி வழியிலே தடுத்து நிறுத்தி அவங்கள பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்டபத்தில் வந்து பிடிச்சி வச்சிருக்கிறது, இது மாதிரியெல்லாம் நடந்துச்சு. கோர்ட்டை வந்து அப்ரோச் பண்றாங்க ஹிந்து அமைப்புகள். கோர்ட்டு அனுமதி கொடுக்குறாங்க. அனுமதி கொடுத்த ஒரு மணி நேரத்தில் கூடின கூட்டம் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து கூடியிருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திராவிடியன் ஸ்டாக்ஸுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஹெச் ராஜா அவர்கள் வந்து பேசுறாரு. முன்னாடி 2018 2019 காலகட்டத்தில் ஹெச் ராஜா அவர்கள் ஒரு டாக் பேசுறாரு அப்படின்னா, ஒரு ஸ்பீச் பேசுறாரு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல ஹெச் ராஜா அவர்களை விமர்சிப்பவர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் இந்த பழங்காநத்தத்தில் நடந்த அந்த திருப்பரங்குன்றம் மலையை காக்க அந்த ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஹெச் ராஜா அவர்கள் பேசினதுக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல எடுத்து பார்த்தீங்கன்னா பல பேர் ஃபயர் விட்டுருக்காங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் பயங்கர ஒரு ஷாக்குங்க. இந்த மதன் கௌரி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் போற போக்குல விக்கிபீடியாவை பார்த்து படிக்கிற மாதிரி அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, திருப்பரங்குன்றம் மலையை பற்றி தவறான இன்ஃபர்மேஷனை வந்து கொடுத்ததுக்கு ஹிந்து அமைப்புகள் போட்டு கமெண்ட் செக்ஷன்ல போட்டு அடி அடி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க மதன் கௌரியை. இதெல்லாம் பார்க்க முடியுது. ஆக்சுவலாக ஒரு விஷயம் தான், இப்போ இந்திய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஹிந்து மக்கள் எல்லாருமே ஒன்று சேரக்கூடாது அப்படின்னு இந்தி கூட்டணி நினைக்கிறாங்க அப்படின்னு பாஜக சொல்றாங்க. ஹிந்து மக்களை ஜாதி ரீதியாக பிளவுபடுத்த பார்க்கறாங்க இந்தி கூட்டணி காங்கிரஸ் அப்படின்னு பாஜக பல்வேறு மேடைகளில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இருந்து ஆரம்பிச்சு பல பாஜக தலைவர்கள் ஓப்பனா இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஜாதி ரீதியாக இந்து மக்களை பிளவுபடுத்த சூழ்ச்சி பண்ணுது காங்கிரஸ் அப்படின்னு ஒரு பக்கத்து இந்தி கூட்டணி மீது குற்றச்சாட்டு. இன்னொரு பக்கத்து பாத்தீங்க அப்படின்னா கடவுள்கள்லயே இப்ப தமிழகத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா தமிழ் கடவுள் முருகனு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கடவுள்களுக்குள்ள ஒரு பிரிவினை வந்து ஏற்படுத்துற மாதிரி விநாயகர் அப்படிங்கிறவர் ஆரிய கடவுள், முருகன் அப்படிங்கிறவர் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கடவுள்கள் ஆரிய கடவுள் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்றதுனால இந்து மக்களிடையே ஒரு பிளவை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கடவுள் மறுப்பாளர்கள் தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கடவுள் மேல நம்பிக்கை கிடையாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மொதல் வரிசையில் உட்காந்துட்டு விநாயகர் ஆரிய கடவுள், முருகன் தான் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இந்து மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வேலைகளில் சில பேர்லாம் ஈடுபட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கோர்ட் ஆர்டர் கிடைச்ச, அனுமதி கிடைச்ச ஒரு மணி நேரத்தில் கூடின கூட்டம் வந்து பழங்கானத்தில் அப்படி ஒரு கூட்டம். இதை பார்த்துட்டு தான் கடந்த 3-4 நாட்களாக பயங்கரமான கதறல், திராவிடியன் ஸ்டாக்ஸ் எல்லாம் உச்சக்கட்ட கதறலை பார்க்க முடியுது. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இந்தோனேசியாவில் முருகன் கோவிலை வந்து திறந்து வச்சு ஓ முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பேசுறாரு. நீங்கள் ஹரியானாவில் பார்த்தீங்கன்னா பெகோவா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல ஆயிரக்கணக்கான வருடங்கள் பழமையான முருகன் கோவில் இருக்கான். அந்த முருகன் கோவில் தான் மகாபாரத போரின் போது பாண்டவர்களால் அந்த போருக்கு முன்னாடி வணங்கினாங்க பாண்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. ஹரியானால பெகோவா அப்படிங்கிற ஒரு பிளேஸு. நீங்கள் காளிதாசர் எடுத்துக்குவோம். காளிதாசர் அப்படிங்கிறவர் நார்த் இந்தியாவை சேர்ந்தவர், வட நாட்டவர். அந்த காளிதாசர் தான் குமார சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. முருகனை பற்றி மிகப்பெரிய முக்கிய நூலாக இருக்கக்கூடிய குமார சம்பவத்தை எழுதினது யாரு? காளிதாசர். அப்போ ஆரிய கடவுள், தமிழ் கடவுள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அனைவரும் ஹிந்து கடவுள் தான் அப்படிங்கிறத ஹிந்து மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத, ஹிந்து மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய பார்வை என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாப்பிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை ரிக்வேதத்திலேயே குமார துக்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி ஸ்லோகமே இருக்கான் ரிக்வேதத்துல. பகவத்கீதையிலிருந்து ஆரம்பிச்சு விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படிங்கிற அது வரைக்கும் முருகனை பற்றி குமரன், ஸ்கந்தன் அப்படின்னு சொல்லிட்டு பல ரெஃபரன்ஸ் இருக்கு. அப்ப ஆரிய கடவுள், தமிழ் கடவுள் அப்படிங்கிற இந்த டாக்கே ஓரம் தள்ளி வச்சுட்டு அனைவரும் இந்து கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இந்து மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.